குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. நேயர்களுக்கு யோக பிருந்தாவின் வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக வாழ்வில் எல்லோரும் எல்லா வளமும் பெற்று வாழ வேண்டும். குரோதி ஆண்டு வைகாசி மாதம் 1ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. இது தமிழ். ஆங்கிலம் 14/5/2024 ஆண்டு. திருக்கணித பஞ்சாங்கப்படி சூரிய உதயம் 5:53. திதி இன்று காலை 6:21 வரை சஷ்டி திதி. அதன் பின்பு சப்தமி திதி ஆரம்பம் ஆகிறது. நட்சத்திரம் இன்று மாலை 4:15 வரை பூசம், பின்பு ஆயில்யம். நாம யோகம் இன்று காலை 9:50 வரை கண்டம், பின்பு விருத்தி. காரணம் இரவு 7:01 வரை கரசை கரணம், பின்பு வணிசை கரணம். அமதாதி யோகம் இன்று முழுவதும் சித்த யோகம். நல்ல நேரம் காலை 7:30 8:30 வரை, மாலை 4:30 5:30 வரை. ராகு காலம் பிற்பகல் 3 மணியிலிருந்து 4:30 வரை. யமகண்டம் காலை 9 மணி முதல் 10:30 வரை. குளிகை நண்பகல் 12 மணி முதல் 1:30 வரை. சுப வேலைக்கான ஒரு நல்ல நேரம் பகல் 10:30 11:30 வரை, மாலை 7:30 8:30 வரை. ஆரசூலம் வடக்கு, பரிகாரம் பால். சந்திராசிரம நட்சத்திரம் பூராடம் நட்சத்திரம் சந்திராசிரமம். இப்பொழுது இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை, அதாவது வைகாசி 1ஆம் தேதி, தமிழ் மாதத்தில் வரக்கூடிய 1ஆம் தேதி. இதுல இன்னொரு விஷயம் இருக்கு. அதாவது விஷ்ணுபதி புண்ணிய காலம் அப்படின்னு சொல்லக்கூடியது. ஆனா 1ஆம் தேதி வந்திருக்கே தவிர மாலை 5:53 தான் சூரியன் ரிஷபராசிக்குள் பிரவேசம் ஆவார். இன்றைய நாள் வணங்க வேண்டிய தெய்வம் முருகப்பெருமானையும் நரசிம்மரை இன்னைக்கு வணங்குங்க. அதாவது நரசிம்மரை வணங்கும் போது அவ்வளோ ஒரு சிறப்பு வாய்ந்தது. என்ன அப்படின்னா, எப்பேற்பட்ட பிரச்சனை, கடன் பிரச்சனையா இருக்கட்டும், செய்வின பிரச்சனையா இருக்கட்டும், எதுவா இருந்தாலும் இப்ப எல்லாரும் செவ்வாய்க்கிழமையில முருகப்பெருமானும் துர்கையும் தான் வணங்கிட்டு வராங்க. ஆனா இது சூட்சமமான ஒரு வழிபாடு. சூட்சமமான வழிபாடு அப்படின்னு சொல்லும் போது நரசிம்மரை இன்னைக்கு வணங்குவது அவ்வளவு ஒரு சிறந்தது. தாந்திரிக பரிகாரத்துல நிறைய பிரச்சனைகள் தீரும் அப்படின்றதுதான். அதனால இன்றைய தினம் முருகப்பெருமானையும் நரசிம்மரையும் இன்னைக்கு வணங்குங்க. கொண்டு செல்லக்கூடிய பொருள் ஒரு வெத்தலை எடுங்க. அந்த வெத்தலையில பச்சை கற்பூரம், 3 ஏலக்காய், 1 ரூபா காயின் அதில் வச்சு மடிச்சு அப்படியே பேக்கெட்ல வச்சுக்கோங்க. மிக சிறப்பாக இருக்கும். சரி, நம்ம கோச்சாரத்தை பார்த்துட்டு மற்ற விஷயங்களை பார்ப்போம். மேஷ லக்னம், லக்னத்துக்குள்ளே சூரியனும் சுக்கிரனும் புத பகவானும், ரிஷபத்தில் குரு பகவான், கடகத்தில் சந்திர பகவான், சிம்மத்தில் மாந்தி பகவான், கன்னியில் கேது பகவான், கும்பத்தில் சனி பகவான், மீனத்தில் அங்காரக பகவானும் ராகு பகவானும் இணைந்திருக்கிறார்கள். இன்றைய தினம் சூரியன் மாலை 5:53 ரிஷபராசிக்குள் பிரவேசம் ஆவார். இன்னொரு தாந்திரீக பரிகாரத்தை சொல்ல போறேன். என்ன அப்படின்னா, நினைத்தது நிறைவேறணும். இப்போ திங்கக்கிழமையில முருகனுக்கு நினைத்து நிறைவேறணும்னா 6 தீபம் போட்டு நம்ம அரளிப்பு வாங்கி கொடுத்து வழிபாடு செய்து வந்தால் நினைத்தது நிறைவேறும். சரி, நிறைய பேருக்கு செவ்வாய் தோஷம் இருக்கு, அதனாலதான் கல்யாணம் வந்து தட்டி போகுது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் இந்த தோஷத்தை வந்து பெரிய விஷயமா பேசிட்டு இருக்காங்க. சரி, எந்த தோஷமா இருக்கட்டும், எப்பேற்பட்ட தோஷங்கள் எப்பேற்பட்ட பிரச்சனையா இருக்கட்டும், சிறுவாபுரி முருகன் அப்படின்னு சொல்லும் போது சிறுவாபுரி முருகன் எப்படிப்பட்டவர் அப்படின்னா, மரகத விநாயகரும் சரி, அந்த மயிலும் சரி, முருகரும் சரி, மரகத கற்களால் செய்யப்பட்டது. அப்போ அந்த சிறுவாபுரி கோவில்ல 12 எலுமிச்சம்பழம் வாங்கிக்கோங்க. 12ன்றது வந்து 15 கூட வாங்கிக்கலாம். ஏன் அப்படின்னு சொன்னா ரெண்டா அறுக்கும்போது 30 துண்டு வரும். அப்போ 30ல வந்து 27 எடுத்துட்டு 3 இருக்கு இல்லைங்களா, அந்த 3 விநாயகர் எதிர்க்க போட்டுடுங்க. அந்த 3 பாதிய வந்து விநாயகர் எதிர்க்க அந்த 3 போட்டுடுங்க. 27 தீபம் தனியா ஏத்துங்க. ஏன் 27 தனியா? 27ன்றது 2 7 9, 9ன்றது செவ்வாய்க்கு உரிய ஒரு எண். அப்போ இந்த தோஷங்கள் அத்தனையும் அதுல விலகும். இது செவ்வாய்க்கிழமையில சிறுவாபுரி, திருப்போரூர் முருகன், திருத்தணி முருகன் இந்த மாதிரி இடத்துல எல்லாம் போடலாம். அது குன்றத்தூர் மலை மேல இருக்கிறது, காஞ்சிபுரத்துல குன்றக்குடி, குமரக்கோட்டம், இந்த மாதிரி இருக்கக்கூடிய இடத்துல தீபம் ஏற்றி, அதுவும் சிறுவாபுரியில செய்வது மிக மிக சிறப்பு உண்மையிலே சொல்ல போனா. ஏன்னா இந்த மரகத கற்களால் செய்யப்பட்ட விநாயகரும் சரி, இந்த பெருமானும் சரி, மயிலும் சரி, இதெல்லாம் இதுல செய்யப்பட்டது. அப்போ இந்த எலுமிச்சை பழத்தை இரண்டா கட் பண்ணி நீங்க தீபத்தை ஏற்றும் போது மனதில் என்ன நினைத்து ஏற்றுகிறீர்களோ அது நிச்சயமாக நடக்கும், தோஷங்கள் விலகும். இது முக்கியமானது. அதுவும் செவ்வாய்க்கிழமையில செய்யும் போது, செவ்வாயினாலே உங்களுக்கு தெரியும், சகோதரர், நிலம் சம்பந்தப்பட்டது, வீடு சம்பந்தப்பட்டது, கோர்ட்டு கேஸ் வழக்கு, எப்பேற்பட்ட பிரச்சனை இருந்தாலும் அதை சொல்லி உங்களுக்கு என்ன பிரச்சனை தீரணுமோ அதை சொல்லி நீங்க ஏத்திக்கிட்டு வந்தா, ஒரு வாரம் ஏத்திட்டு தீரலையேன்னு கேட்கக்கூடாது, தொடர்ந்து செய்யணும். எந்த ஒரு விஷயத்தையும் தொடர்ந்து செய்தால் சிறப்பாக இருக்கும். சரி, இப்பொழுது 12 ராசிக்கான பொது பலனையும் முதலில் மேஷ ராசிக்கான பொது பலன் என்னவென்று இப்பொழுது பார்க்கலாம். அன்பார்ந்த மேஷ ராசி நேயர்களே, வண்டி வாகனத்தில் பயணம் செய்யும் போது கொஞ்சம் எச்சரிக்கையா பயணம் செய்யுங்க, சிக்கனமா செயல்படுங்க, நெருக்கடிகளை தவிர்க்கலாம். வியாபாரம் சார்ந்த முடிவுல சிந்தித்து முடிவெடுங்க.
சக ஊழியர்களால் கொஞ்சம் அலைச்சல்கள் ஏற்படுகின்ற ஒரு தருணம் இருக்கு. குடும்பத்துல விட்டு கொடுத்து செல்லுங்கள். சகோதரர்கள் உங்களுக்கு கொஞ்சம் உறுதுணையாக இருக்கக்கூடிய ஒரு தருணம். புதிய துறைகள் மீது ஆர்வம் உண்டாகும். இன்றைய நாள் புகழ் நிறைந்த நாளாகவும் அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்ட திசை தெற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 7ஆம் அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. அசுனி நட்சத்திரக்காரர்கள் கவனம் தேவை. பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு கொஞ்சம் அலைச்சல்கள் ஏற்படுகின்ற ஒரு தருணம் இருக்கு. கிருத்திகை நட்சத்திரக்காரர்கள் ஆர்வத்தோடு எதையும் செய்யுங்கள், சிறப்பாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, ஆரோக்கியத்தில் இன்னைக்கு கவனத்தை வச்சுக்கோங்க. எதிர்பாராத தன வரவு இன்னைக்கு கிடைக்கும். அதே மாதிரி சில வேலையில மட்டும் சிறு சிறு தாமதங்கள் ஏற்பட்டு அதன் பிறகு அது முடிவுக்கு வரும். சொந்த பந்தங்கள் வருகையால் மகிழ்ச்சி கிடைக்கும். பொருளாதாரம் தொடர்பான விஷயத்துல முன்னேற்றம் ஏற்படும். ஆடம்பரமான விஷயத்துல குழப்பங்கள் ஏற்பட்டு விலகும். பிரபலமானவர்கள் ஆலோசனைகளால் நம்பிக்கை ஏற்படும். இன்றைய நாள் சுகம் நிறைந்த நாளாகவும் அமையும். அதிர்ஷ்ட வடகிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 6ஆம் அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறத்தை பயன்படுத்துங்க. கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு கால தாமதம் ஏற்படுகின்ற ஒரு தருணம் இருக்கு. அதே மாதிரி ரோகிணி நட்சத்திரக்கார் நல்ல முன்னேற்றமான ஒரு நாள். மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு நம்பிக்கை ஏற்படுகின்ற ஒரு நாள். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மிதுனராசி நேயர்களே, ஒரு மனசு ஒரு தெளிவோட இன்னைக்கு இருக்கும். நீண்ட நாள் பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். அரசு சார்ந்த துறையில இருப்பவர்களுக்கு ஆதாயம் ஏற்படும். உங்களுக்கு எதிராக இருந்தவர்களெல்லாம் விலகி செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு. பயணங்களால் நன்மை ஏற்படும். தனிப்பட்ட தேவைகளை நிறைவேற்றி வைப்பீங்க. வியாபார ரீதியான பெரிய மனிதர்களின் அறிமுகம் ஏற்படும். இன்றைய நாள் மனதில் இருந்து வந்த ஒரு சிறிய பயம், ஒரு பதட்டம் இதெல்லாம் இன்னைக்கு விலகக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. மிருகசீரிஷ நட்சத்திர அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 8ஆம் அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறத்தை இன்னைக்கு பயன்படுத்துங்க. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு நன்மையான ஒரு நாள். புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய நபர்களின் அறிமுகம் கிடைக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கடகராசி நேயர்களே, கடகராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் ஒரு சில விஷயத்தில் கவனமா இருக்கணும். எதுலனா பேச்சில, பணம் கொடுத்து வாங்கறதுல, இதிலெல்லாம் ரொம்ப ரொம்ப இன்னைக்கு கவனமா இருக்கணும். சிந்தித்து செயல்படணும். உங்களோட இருப்பவர்கள் ஒத்துழைப்பு உங்களுக்கு சிறப்பாக இன்னைக்கு கிடைக்கும். ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். உத்தியோகஸ்தர்களுக்கு நல்ல ஒரு இடம் மாற்றம் குறித்த சிந்தனை மேம்படும். வியாபாரத்துல செலவுகள் கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கும். முதலீடு தொடர்பான செயல்பாட்டுல ஆலோசனை பெற்று முடிவெடுங்கள், சிறப்பாக இருக்கும். இன்றைய நாள் நன்மைகள் நிறைந்த ஒரு நாளாக இருக்கு. அதிர்ஷ்ட திசை வடக்கு திசை. அதிர்ஷ்ட எண் 4ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறத்தை பயன்படுத்துங்க. புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் சிந்தித்து செயல்படுங்கள். பூசம் நட்சத்திரக்காரர்கள் நல்ல முன்னேற்றமான ஒரு நாள். ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஆலோசனை கேட்டு எதையும் செய்யுங்கள், சிறப்பாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த சிம்மராசி நேயர்களே, குடும்பத்தில் உள்ளவர்களிடம் அனுசரித்து செல்லுங்கள், சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி வரவும் இருக்கும், செலவும் இருக்கும். அந்த செலவு சுப செலவாக மாற்றிக்கொள்ளுங்கள். உங்கள் திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான நல்ல வாய்ப்புகள் ஏற்படும். சக ஊழியர்களிடத்தில் விட்டு கொடுத்து செல்லுங்கள். வருமான உயர்வு குறித்த எண்ணங்கள் மேம்படும். நண்பர்கள் பற்றிய புரிதெல்லாம் அதிகரிக்கும். வர்த்தகம் தொடர்பான பணிகளில் வேகத்தை விட விவேகத்தை காட்டுங்கள். பழைய சிந்தனைகள் மூலம் உங்களுடைய செயல்பாட்டில் ஒரு விதமான தடுமாற்றம் ஏற்படுகின்ற ஒரு நாள். இன்றைய நாள் பெரியோர்களின் ஆதரவு சிறப்பை தரும். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு திசை. அதிர்ஷ்ட எண் 6ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் வெளிநீல நிறத்தை பயன்படுத்துங்க. மகம் நட்சத்திரக்காரர்கள் அனுசரித்து செல்லுங்கள். பூரம் நட்சத்திரக்காரர் விட்டு கொடுத்து செயல்படுவது சிறப்பாக இருக்கும். உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு சில விஷயத்தில் ஒரு சிறிய தடுமாற்றம் ஏற்படுகின்ற ஒரு வாய்ப்பு இருக்கு, கவனமா இருங்க. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கன்னிராசி நேயர்களே, பொருளாதாரத்தில் ஏற்றமிறக்கமான சூழல்லாம் இன்னைக்கு ஏற்படும். சகோதர வழியில சுப செலவுகள் ஏற்படும். வியாபார ரீதியான பயணங்கள்லாம் மேம்படக்கூடிய ஒரு நாள். அலுவலகத்துல ஆர்வமின்மை ஏற்படும். உடல் ஆரோக்கியத்தில் ஒரு விதமான சோர்வுகள்லாம் ஏற்படுகின்ற ஒரு நாள். பயனற்ற தேவையற்ற ஒரு பேச்சுக்களை விவாதங்களை குறைத்து கொண்டால் இன்றைய நாள் இன்னும் சிறப்பாக இருக்கும். செலவுகளும் இன்னைக்கு இருக்கும். அதே மாதிரி எதிர்பாராத லாபங்களும் இன்னைக்கு ஏற்படும். அதிர்ஷ்ட திசை வடக்கு திசை. அதிர்ஷ்ட எண் 5ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஏற்றம் இறக்கமான ஒரு நாளாக இருக்கு. அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஆர்வமின்மை ஏற்படும்.
சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு தேவையற்ற விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்து. அன்பார்ந்த துலாம் ராசி நேயர்களே, சுபகாரிய முயற்சிகள் அத்தனையும் இன்னைக்கு கைகூடி வரும். உங்களோட இருப்பவர்கள் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள்லாம் விலகும். திடீர் பயணங்களால் மாற்றங்கள் ஏற்படும். மனதளவில் ஒரு புதிய தெளிவு ஏற்படுகின்ற ஒரு நாள். பூர்வீக சொத்துக்களால் ஆதாயம் உண்டாகும். கலைத்துறைகளில் புதிய வாய்ப்பு கிடைக்கும். கூட்டாளிகளின் ஒத்துழைப்பால் லாபங்கள் மேம்படும். இன்றைய நாள் கோபங்கள்லாம் விலகி இன்னைக்கு எல்லா விதத்திலும் நன்மைகளும் லாபமும் மகிழ்ச்சியும் ஏற்படுகின்ற ஒரு நாள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு திசை. அதிர்ஷ்ட எண் 6ஆம் அதிர்ஷ்ட நிறம் ஆழ்ந்த பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு கருத்து வேறுபாடுகள்லாம் மறையும். சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு ஆதாயம் ஏற்படுகின்ற ஒரு நாள். விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல லாபங்கள் மேம்படக்கூடிய ஒரு தருணம். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த விருச்சிக ராசி நேயர்களே, தன வரவுகள் தேவைக்கு ஏற்ப இருக்க விலையுயர்ந்த பொருட்கள் மீது ஆர்வம் அதிகரிக்கும். உறவினர்களில் இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாம் விலகும். உயர் அதிகாரி ஒத்துழைப்பு கிடைக்கும். வியாபாரத்தில் இருந்து வந்த போட்டிகள் எல்லாம் விலகும். பெரியோர்களின் ஆலோசனைகளால் மனதில் ஒரு தெளிவு ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கு. இன்றைய நாள் பெருமைகள் இன்னைக்கு மேம்படக்கூடிய ஒரு தருணம். அதிர்ஷ்ட இசை வடக்கு திசை. அதிர்ஷ்ட எண் 4ஆம் அதிர்ஷ்ட நிறம் வெளிநீல நிறத்தை பயன்படுத்துங்க. விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு மனதில் ஒரு ஆர்வம் அதிகரிக்கும். அனுஷ நட்சத்திரக்கார ஒத்துழைப்பு கிடைக்கும். கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு தெளிவு ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்து. அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, உங்களுடைய செயல்பாட்டுல ஒரு விதமான ஆர்வத்தோடு செய்யக்கூடிய ஒரு தன்மை இருக்கு. குடும்பத்துல அனுசரிச்சு செல்லுங்கள். அதே போல மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். எதிர்பாராத சில செலவுகளால் நெருக்கடிகள் ஏற்படும். ஆன்மீகம் சார்ந்த பணிகள்ல ஈடுபாடு உண்டாகக்கூடிய ஒரு தன்மை இருக்கு. அதே மாதிரி பிள்ளைகளுடைய எண்ணங்களை புரிந்து செயல்படுத்தக்கூடிய ஒரு வாய்ப்பும் இன்னைக்கு ஏற்படும். ஒரு பெரிய மனிதர்களின் உதவியால் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கின்ற பிரச்சனைகள் குறைகின்ற ஒரு வாய்ப்பு இருக்கு. அதே போல தேவையற்ற ஒரு பேச்சுக்கள், தேவையற்ற விவாதங்கள் இதை மட்டும் குறைத்து கொள்ளுங்கள், மிக சிறப்பாக இருக்கும். அதே போல இன்னைக்கு ஒரு சில விஷயத்தில் வெற்றியும் கிடைக்கும், கவலைப்பட வேண்டாம். மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சிறப்பாக இருக்கும். இன்னைக்கு அதிர்ஷ்ட திசை கிழக்கு திசை. அதிர்ஷ்ட எண் 3ஆம் அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நிறத்தை பயன்படுத்தும். மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஆர்வத்தோடு எதையும் செய்யுகின்ற ஒரு தருணம் ஏற்படும். பூராடம் நட்சத்திர நெருக்கடிகள் உண்டாகும். உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு பிரச்சனைகள் ஏற்படுகின்ற ஒரு தன்மை இருக்கு. அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஏன்னா சந்திராஷ்டமம் புதன்கிழமை 3 மணி வரைக்கும் இருக்கு. அதனால கவனமா இருக்க வேண்டியது அவசியம். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்து. அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, குடும்பத்தில் சிறு சிறு கருத்து வேறுபாடுகள்லாம் தோன்றி நீங்கும். சுகமான ஒரு நாள், சுகமான ஒரு நாள். எதிலும் ஒரு திருப்தி இல்லாத சூழல்லாம் ஏற்படும். எதிர்பார்த்த சில உதவிகள் தாமதமாக கிடைக்கும். புதிய நபர்களின் சூழ்நிலை அறிந்து செயல்படுங்க. எதிலும் நிதானமாக செயல்படுவது நல்லது. பயணங்கள் சார்ந்த செயல்பாட்டில் விழிப்புணர்வு தேவை. இன்றைய நாள் போட்டிகள் நிறைந்த ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை. அதிர்ஷ்ட எண் 7ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் வெளிர் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு திருப்தி இல்லாத ஒரு தன்மை இன்னைக்கு இருக்கும். எந்த ஒரு விஷயத்திலும் திருவோணம் நட்சத்திரக்காரர் சூழ்நிலை அறிந்து செயல்படுங்கள். அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு விழிப்புணர்வோடு இன்னைக்கு இருக்க வேண்டியது மிக அவசியம். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கும்பராசி நேயர்களே, வியாபாரத்தில் இருந்து வந்த மந்த நிலையெல்லாம் விலகி வியாபாரம் இன்னைக்கு நன்றாக நடக்கும். அனுகூலம் ஏற்படும். ஆதாயம் ஏற்படும். உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக இருப்பார்கள். வாழ்க்கை துணை வழியில் அனுகூலம் ஏற்படும். விலையுயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்வீங்க. குடுக்கல் வாங்கல நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். கடன் பிரச்சனைகள்லாம் ஓரளவுக்கு குறையும். சக ஊழியர்களின் ஒத்துழைப்பு சிறப்பை தரும். இன்றைய நாள் நிறைவு நிறைந்த நாளாகவும் அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்ட மேற்கு திசை. அதிர்ஷ்ட எண் 8ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறத்தை இன்னைக்கு பயன்படுத்துங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு மந்த நிலையெல்லாம் விலகும். சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல முன்னேற்றமான ஒரு நாள். புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு ஒத்துழைப்பு கிடைக்கின்ற ஒரு தருணம். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மீனராசி நேயர்களே, வியாபாரத்தில் மதிப்பு மரியாதை உயரும். குடும்பத்தில் ஒத்துழைப்பு ஏற்படும். சுப முயற்சிகள்ல முன்னேற்றம் கிடைக்கின்ற ஒரு நாள். உறவினர்கள் வழியில அனுகூலம் உண்டாகும். ஆரோக்கியம் மேம்படும். புதிய விஷயங்கள்ல ஆர்வத்தோட கலந்து கொள்ளக்கூடிய ஒரு தருணம் ஏற்படும். அதே மாதிரி இன்னைக்கு உதவிகரம் கிடைக்கும். நல்ல செய்திகள் கிடைக்கின்ற ஒரு நாளாக இருக்கு. அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு திசை. அதிர்ஷ்ட எண் 5ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு மதிப்பு மரியாதை உயரும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு ஆரோக்கியம் மேம்படக்கூடிய ஒரு நாள். ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு உதவிகரம் கிடைக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.